ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி இஃப்தார் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இஃப்தார் ஸ்நாக்ஸை வெங்காய போண்டா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். டீ கடையில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் தான் செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 2.5 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது கூட காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம கலர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த கடலை மாவு மிளகாய்த்தூள் போட்டாலே கலர் வந்துடும். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்லைஸாக பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பெரிய வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பெசரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாவு வெங்காயம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு லைட்டாக அந்த மாதிரி உதிரி உதிரியாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அழுத்தமாக கெட்டியாக படையாமல் இந்த மாதிரி உதிரியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் இது நல்லா பெசரி எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கும் போது இந்த வெங்காயமும் மசாலாவும் நல்லா ஒட்டி வரும். இப்போ எண்ணெய் சேர்த்து பெசரிட்டோம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு கெட்டியான மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கணும். அதாவது கரண்டிலேயும் அள்ளி ஊற்றுற அளவுக்கு தண்ணியாக இருக்கக்கூடாது, தட்டி போடுற அளவுக்கு கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அப்படியே கையில் கிள்ளி போடுற மாதிரி ஒரு திக்கான பதத்துக்கு கெட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம எடுத்தோன்னா கையில் வரணும், அந்த மாதிரி திக்கான பதமாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இப்படியே நம்ம சுடுறதாலும் சுடலாம். இது கூட கொஞ்சம் மொறுமொறுப்பு தேவைன்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சமாக பச்சரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. சேர்த்துட்டு நல்லா லைட்டாகவே இந்த மாதிரி விரலாலே தேய்ச்சி கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கரெக்டான பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ மாவு எடுத்து அள்ளி போடுறதுக்கு நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி அள்ளி போட்டுக்கலாம். இப்போ அந்த பக்கத்தில் நம்ம எண்ணெயும் காய வச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமே போடுங்க. ஒரு சின்ன பீஸ் வேணால் போட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து அப்படியே போட்டுருங்க. இது ஒரே சேஃபாக மொழு மொழுன்னு உருண்டையெல்லாம் வராது. இந்த மாதிரி கையில் கிள்ளி கிள்ளி எடுத்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அந்தளவுக்கு சைஸ் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு 3 பீஸ் 4 பீஸாக போட்டு பொரித்து எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ இது நல்லா பொன்னிறமாக வெந்து வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்கும், ஆனால் தனித்தனியாக நல்லா உதிரி உதிரியாக வந்துட்டு பாருங்க. இந்த மாதிரி நல்லா ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நம்ம இந்த நோம்பு நேரன்றதுனால தான் அடிக்கடி எல்லா விதமான வடையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மற்ற நாள்லாம் செஞ்சு கொடுப்போமான்னு கேட்டால் கண்டிப்பாக செஞ்சு தர மாட்டோம். அப்போ தான் எண்ணெய் ஒத்துக்காது, அது ஒத்துக்காதுன்னு ஏதாவது ஒரு சாக்கு போக்குன்னு நம்ம சொல்லிடுவோம். நமக்கும் செய்ய தோணாது. ஆனால் இப்போ பாருங்கள், நோன்பு வச்சுட்டு என்ன டயர்டாக இருந்தாலும் என்ன இதாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு எதனா செஞ்சு கொடுக்கணும், ஸ்நாக்ஸ் கொடுக்கணும், கஞ்சிக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது வேணும்னு கண்டிப்பாக நம்ம ஏதாவது செய்ய தான் செய்வோம். அப்போது ஒரே மசால் வடை, ஒரு உளுந்த வடைன்னு செய்யாத அளவுக்கு இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வடையாக செஞ்சுக்கலாம்.
இன்றைக்கி நான் வெங்காய போண்டா செஞ்சுருக்கேன். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எனக்கு மெது வடை பிடிக்காது, எனக்கு மசால் வடை பிடிக்காது, எனக்கு வாழைக்காய் பஜ்ஜி பிடிக்காது இப்படின்னு ஏதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வெங்காய போண்டா மட்டும் யாருமே பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்கங்க. இது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. அதுவும் இந்த நோம்பு கஞ்சி கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வடையை சுட்டு நம்ம குழம்புல கூட போடலாம். பக்கோரா குழம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குழம்புக்கு இது செய்யலாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இன்னொரு தடவை அந்த வீடியோ உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ எல்லா வடைகளையுமே நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ அழகாக பொன்னிறமாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இது டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த வடை கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டு ஒரு சூடாக டீ குடிச்சு பாருங்களேன், அப்படி இருக்கும். நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும், நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான வெங்காய போண்டா டீ கடையில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி சிம்பிளாக ஈஸியாக செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த இஃப்தாருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு இஃப்தார் ரெசிபியோடு பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.